Hey, hi guys, welcome to Cooking with Aparu. நம்ம வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பட்டாணி தான் செய்ய போகிறோம். பட்டாணி வித் உருளைக்கிழங்கு. ஒரு கடாயில் எண்ணெய் போட்டுக்கணும். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு வந்து போடணும். கடுகு வந்து கொஞ்சம் பொட்டின உடனே வந்து பெரும் ஜீரகம் போட்டுக்கணும். பெருஞ்சீரகம்னா இங்கே சோம்பு அப்படின்னு சொல்லுவீங்க, அது வந்து போட்டுக்கணும். சோம்பு கொஞ்சம் எண்ணெயில் வந்து வதங்கினோடனே பச்சை மிளகா வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டால் நல்லா தான் இருக்கும். பச்சை மிளகா வந்து நீட் நீட்டாக கீறி வச்சுருக்கேன். கீறி வச்ச பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். பச்சை மிளகா வந்து எண்ணெயில் கொஞ்சம் இதுவாகணும். ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தான் நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணோடனே கொஞ்சம் நல்லா கலக்க ஆரம்பிச்சிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக வந்து நான் போட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக போட்டால் நல்லா இருக்காது, தக்காளி தொக்கு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் நீட் நீட்டாக போட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையே ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்க ஆரம்பிங்க. எண்ணெயில் வந்து நல்லா பண்ணணும். வெங்காயம் போட்ட உடனே வந்து நீங்கள் இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். வெங்காயத்தில் வந்து ஒரு இனிப்பு தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உப்பு அதனால் வந்து ஆட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து பிங்க் சால்ட் தான் யூஸ் பண்ணுறோம். அது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கோ இல்லை கிட்னி ஏதாவது இது பண்ணவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து நீங்கள் பிங்க் சால்ட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் பிங்க் சால்ட் யூஸ் பண்ணுறது நல்லது உடம்புக்கும். எனக்கு தேவையான அளவு வந்து நான் உப்பு போட்டேன். உப்பு போட்டு ஆட் பண்ணி வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் வதங்கினோடனே நான் தக்காளி போட்டுக்கிட்டேன். நான் வந்து 3 வெங்காயம் வெட்டியிருந்தேன். 3 வெங்காயத்துக்கு ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி தான் ஆட் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயமே வந்து அந்த தக்காளியோட கலர் அப்படியே வந்து வெங்காயத்துக்குமே வரணும். அந்தளவுக்கு இது பண்ணணும். அந்தளவுக்கு வந்தோடனே கொஞ்சோண்டு வந்து கரம் மசாலா பொடி வந்து ஆட் பண்ணுறேன். கரம் மசாலா வந்து எனக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நான் போட்டுக்கிட்டேன். தென் வந்து பச்சை மிளகாய், இது வந்து குட்டி பச்சை மிளகாய் இல்லை, காரம் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ, இது குட்டி ஸ்பூன்னாலும் நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் ஆட் பண்ணோடனே தனியா வந்து எவ்வளோ தேவையோ அதையுமே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் நான் 3 3 தான் போட்டிருக்கேன். மிளகாய் பொடி, தனியா பொடி, தென் வந்து கரம் மசாலா நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். பச்சை ஸ்மெல் வந்து நமக்கு போகணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இல்லைனா வந்து நல்லா இருக்காது. ஸோ வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே என்ன பண்ணேன், ஏற்கனவே நான் வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு வச்சுருந்தேன் ஒரு கிண்ணத்தில். வேக வச்சு வச்சதை வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அதையுமே நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி வந்து வதக்க ஆரம்பிச்சிட்டேன். வதக்கி வந்து கொஞ்சம் நல்லா என்ன சொல்கிறது, ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டதுக்கு அப்புறம் வந்து நம்ம இறக்கிட்டா போதும், அவ்வளோதான். நமக்கு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி ரீசெக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி. ரீசெக் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் வற்றணும். நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட் கொஞ்சம் வற்றி வரும்போது தான். ஸோ வந்து நான் கொஞ்சம் இதுவாகவே எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சதுக்கப்புறம் வந்து எடுத்திங்கன்னா உங்கள் குழம்பு வந்து இப்படி தான் இருக்கும். பார்க்கவே நல்லாயிருக்கா? ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். Bye guys.